பாரம்பரியமான சுசியம் எப்படி செய்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரை கப் உளுத்தம்பருப்பு, அரை கப் இட்லி அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சிடுங்க. இப்போ அரிசி நல்லா ஊறின பிறகு தண்ணி வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி இது வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது 2 மணி நேரம் நல்லா புளிக்கிட்டோம். இப்போ 1 கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு ஒரு குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்து 5 விசில் விட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ 1 கப் கடலைப்பருப்புக்கு அதே கப்பில் 1 கப் அளவு வெல்லம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கரைச்சி இதை வந்து ஒரு ஃபில்டர் வச்சு வடி போட்டுடலாம். இப்போ கடலைப்பருப்பு பாருங்கள், வேக வச்சு எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பேனில் சேர்த்துடலாம். இதோட 1 ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்துங்க. இப்போ அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், அரை ஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வரணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு ட்ரை ஆகி வந்ததும் இதில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இதை நல்லா ஆறின பிறகு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா புளிச்சிருக்கு. இதில் தேவையான அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் ஆஃப் ஆப்ப சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. நம்ம செஞ்சு வச்ச உருண்டையை மாவோடு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு இப்போ ஆயிலில் சேர்த்துடலாம். ஆயில் வந்து மிதமான சூட்டில் இருக்கணுங்க. இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி நாலா பக்கமாக திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு நல்லா கலர் வந்த பிறகு எடுத்துடலாம். பாரம்பரியமான சுசியம் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கணுன்னா இந்த ஆரோ கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.